சூரிய தசை. ஸ்ரீ ராமச்சந்திர நமஹ. பாலகாண்டம் நாற்பத்து மூன்றாம் சர்க்கம். கங்கை பூமிக்கு வந்தது. தேவதேவதே கலே தஸ்மின் ஷோகுஷ்டாக்ர நிபுடதம் க்ருத்வா பசுமதேம் ராம சம்வத்ஸரமுபாசத. பிறகு பகீரதன் கால் கட்டை விரலை பூமியில் ஊன்றி கைகளை உயரத் தூக்கிக்கொண்டு யாதொரு பற்றுமின்றி வாயுவே ஆகாரமாய் கட்டையைப் போல அசையாமல் இரவும் பகலும் பரமசிவனைக் குறித்து தவம் செய்தார். பிறகு மகாதேவன் பார்வதியுடன் அவருக்கு பிரசன்னமாய் ராஜசிரேஷ்ட, உன் தபஸால் திருப்தியடைந்து உன்னிஷ்டப்பட்ட பர்வதராஜ புத்திரனாக கங்கையைத் தலையில் தரித்தேன் என்றார். அப்போது சகல லோகங்களிலும் தொடங்கப்பட்ட கங்கை பெரிய ரூபத்துடன் தாங்க முடியாத வேகத்துடன் ஆகாய சக்தியிலிருந்து பரமசிவனுடைய சிரசில் விழுந்ததால், என் வேகத்தைத் தாங்கக்கூடியவர்களுண்டோ? இந்த சங்கரனையும் அடித்துக் கொண்டு பாதாளத்திற்குப் போவேன் என்றாள். அவளுடைய கர்வத்தை அறுத்து ருத்ரன் கோபம் கொண்டு அவளை மறைக்க நினைத்தார். அவருடைய புண்ணியமான சிரசில் விழுந்தவுடன் ஜடமண்டலமென்ற பெரும் வலையில் சிக்கிக்கொண்டு வெளியில் போக வழி தெரியாமல் பல ரூபங்கள் வரையில் அலைந்து திரிந்தாள். பரமசிவனுடைய தலையில் கங்கை விழுவதைப் பார்த்தேன். உடனே பூமிக்கு வர வேண்டியதல்லவா? இவ்வளவு காலமாயும் ஏன் இன்னும் வெளிப்படவில்லை? சூரிய தசை உள்ளவர்கள் தினமும் இந்த சூக்தத்தை முதலில் பாராயணம் செய்த பிறகே அந்தந்த புத்திக்குரிய பகுதியை பாராயணம் செய்ய வேண்டும். சர்வேஸ்வரனுவ சங்கரனையே சரணடைய வேண்டும் என்று மறுபடியும் அவரைக் குறித்தே தவம் செய்தார். அதனுள் பகவான் ஸ்தோஷித்து பிரம்மாவால் சிருஷ்டிக்கப்பட்டதான விஷ்ணுசிரசில் அவளை விட்டார். அவள் அப்பொழுது ஏழு பிரவாகங்களாய் பூமியில் விழுந்தாள். அவளில் ஹ்லாதினி, பவானி, நளினி என்ற கிளைகளும் ஷௌஷ, க்ஷுஷ, சீதா சித்து என்ற மேற்கிலோடின. ஏழாவதாக பிரவாகம் பகீரதைப் பின்தொடர்ந்தது. அந்த ராஜ சிரேஷ்டர் யுத்தமான ரதத்தில் ஏறிக்கொண்டு முன்னே போனார். கங்கை திரிபதகாவென்று பிரிய வந்த விதத்தைச் சொன்னேன். அவருடைய அற்புதமான செய்கையினைச் சொல்கின்றேன். ஆகாசத்திலிருந்து சிவனுடைய சிரசிலும் அங்கிருந்து பூமிக்கும் விழுந்ததால் அந்த ஜலம் பயங்கரமான சப்தத்துடன் வந்தது. மீன், ஆமை, சிம்சுமாரன், முதலை முதலிய ஜல ஜந்துக்கள் அதில் துள்ளி விழுந்துகொண்டபடியால் பூமி நன்றாக விளங்கின. ஆகாசத்திலிருந்து கங்கை பூமிக்கு வந்த ஆச்சரியத்தைப் பார்த்து தேவ ரிஷி கந்தர்வ யக்ஷ சித்த கணங்கள் நகரங்களைப் போன்ற விமானங்களிலும் குதிரைகளிலும் யானைகளிலும் கூட்டங் கூட்டமாய் அங்கே வந்தனர். அவர்கள் தேக காந்தியாலும் ஆபரணங்களாலும் பிரகாசத்தாலும் எண்ணிலிருந்து சூரியன் விளங்குவதுபோல ஆகாயம் மேகத்தினால் ஜுவாலித்து கங்கையின் மீன், சிம்சுமாரன் முதலிய ஜல ஜந்துக்கள் அங்கிருந்து துள்ளுவதால் மின்னல் பாய்வதுபோலிருந்தது. நான்கு புறங்களும் பலவிதமான வரியறைக்கப்பட்டு நுரைகளாலும் நீர்த்திவலைகளாலும் ஹம்சக் கூட்டங்களுடன் கூடிய வெண்மையான சரத்கால மேகங்களால் ஆகாசம் நிறைந்த போதிலும் அந்த நதியின் ஜலம் சில விநாடிகள் அதிவேகமாகவும் சில விநாடிகள் கோணலாகவும் சில விநாடிகள் நேராகவும் பள்ளங்களின் கீழாகவும் கல் முதலியவற்றால் தடுக்கப்பட்ட பொழுதும் மேல் முகமாகவும் சிலவிடங்களில் மெதுவாகவும் சில இடங்களில் அலைகளின் வேகத்தால் ஜலத்துடன் ஜலம் மோதிக்கொண்டு அடிக்கடி எதிர்த்து ஓடிக்கொண்டும் பூமியை விழுந்தது. பரமசிவனுடைய தலையில் விழுந்து அங்கிருந்து பூமியில் வந்ததால் நிர்மலமாய்ப் பாபங்களைப் போக்கும் புண்ணிய தீர்த்தமாயிற்று. தேவர்களும் ரிஷிகளும் கந்தர்வர்களும் பூமியில் உள்ளவர்களும் பரமசிவனே இதனைத் தலையினால் தாங்கியதனால் இது மகா பரிசுத்தமான தீர்த்தம். அவருடைய தேகத்தில் பட்டு பூமியில் விழுந்ததால் இதற்கு விசேஷ சுத்தியுண்டாயிற்று என்று அதில் ஸ்நானஞ் செய்தார்கள். சாபத்தால் தேவலோகத்திலிருந்து பூமிக்கு வந்தவர்களும் அதில் ஸ்நானம் செய்து பாபத்தை நீங்கி புண்ணிய லோகங்களுக்குப் போனார்கள். பூமியில் உள்ளவர்கள் அதில் ஸ்நானம் செய்து பாபங்கள் விலகிப் பரமானந்தம் அடைந்தார்கள். ராஜரிஷியான பகீரதர் திவ்ய ரதத்தில் ஏறிக்கொண்டு முன்னே சென்றார். கங்கை அவரைப் பின்தொடர்ந்தார். தேவ ரிஷி, தைத்ய, தானவ, ராக்ஷஸ, கந்தர்வ, யக்ஷ, கின்னர, உரக, அப்ஸரஸ் கணங்களும் ஜல ஐந்துகளும் பகீரதரைப் பின் தொடர்ந்தோரும் கங்கையைப் பின் தொடர்ந்தார்கள். அவர் போகும் வழியெல்லாம் கங்கை போய் சமஸ்த பாபங்களையும் நாசஞ் செய்தது. வழியில் ஜன்ஹு ரிஷி யாகம் செய்து கொண்டிருந்தவிடத்தில் பரவி யாக பாத்திரங்கள் தங்கள் அடிகொண்டு போயிற்று. அவருடைய கர்வத்தால் அந்த ரிஷி கோபம் கொண்டு அந்த ஜலம் முழுவதையும் குடித்து விட்டார். அந்த ஆச்சரியத்தால் தேவ ரிஷி கணங்கள் பிரமித்து அந்த மகாத்மாவை பலவிதமாகப் பிரார்த்தித்து, சுவாமி, கங்கையின் அபாரத்தைப் பொறுக்க வேண்டும். தங்களுடைய தேகத்திலிருந்து வெளிப்பட்டதால் அது தங்களுக்குப் பொன்னுக்கட்டும் என்றார்கள். அதனால் அவர் சந்தோஷித்து கங்கா பிரவாகத்தைத் தன் காதின் வழியாய் வெளியில் விட்டார். அன்று முதல் அவளுக்கு ஜான்ஹவியின் புத்ரி என்று பெயர் பெற்றது. பிறகு அவள் பகீரதரைப் பின்தொடர்ந்து சமுத்திரத்து வந்து அங்கிருந்து பாதாளத்துக்குப் போனாள். தன் முன்னோர்கள் எரிந்து கிடக்குமிடத்திற்கு அவர் அவளை அழைத்துக் கொண்டு போய் அவர்கள் சாம்பலாயிருப்பதைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். அந்த புண்ணிய ஜலம் சாம்பல் மேட்டை நனைத்தவுடன் சகர புத்திரர்கள் பாவம் ஒழிந்து உத்தம லோகங்களை அடைந்தார்கள். அத தத்பஸ்மனும் ராசிம் கங்காசலிலமுத்தமம் விப்ளாவததும பாப்மனாம் இஸ்வர்கம் விப்ராப்தா ரகோத்தம.